இந்த வீட்டில் தான் ரெண்டாவது மாடியில் அடுப்பு வச்சுருக்கான். அதை பார்க்க வேண்டி வந்திருக்கான். உங்களுக்கு காமிக்கிறேன். சரியா? எப்படி எரியுதுன்னு பார்ப்போம். போகிறோம். ஸ்டெப்பு இப்படி தான் ரெண்டாவது மாடிக்கு போகணும். நம்ம உள்ளே இருந்தாச்சு. அங்கே அவங்க பற்ற வச்சுட்டு இருக்காங்க நினைக்கிறேன். பார்ப்போம். இந்த அடுப்பு ஏற்கனவே நான் போட்டு இருந்தேன் உங்களுக்கு. எரிஞ்சிருக்கு பார்த்தீங்களா? இப்படியா இருக்கும். அங்கே முன்னாடி மீன் குழம்பு வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். மீன் குழம்பு வச்சுருக்காங்க. பின்னாடி வந்து வெண்ணி அதை உள்ள சட்டியில் உள்ள புகை வர்றது பார்த்தீங்களா? திறந்து ஓப்பன் பண்ணப்போ எல்லாமே அடிக்காது. முடியாச்சு இல்லை பார்த்தீங்களா? அடுப்பு எரிய பாருங்க எப்படி எரிஞ்சிட்டு இருக்கு. ஒரு புகையாது சம்பவம் ஒன்றும் அடிக்காது. இது மொட்டை மாடியில் இருக்க வீடாகும். உங்களுக்கு பார்த்தா தெரியும். பார்த்தீங்களா எவ்வளோ ஹைட்டு? இதான் மொட்டை மாடியில் வச்சுட்டு இருக்கிறது. அப்படியே வந்து இது அவங்க வீடு, கிச்சன், அவுட் கிச்சன். வெளியே கொஞ்சம் சீட்டு போட்டு அப்படியே எடுத்துருக்காங்க லேண்டிங்கில். பார்த்தீங்களா? பைப்பு வந்து மேலே உடச்சி ஏற்றிருக்கு பார்த்தீங்களா? பின்னாடி பைப் இருக்குது. இதே இது பைப் பின்னாடி வைக்க இடம் இல்லைன்னா உள்ள அடி வைக்கலாம். அந்த மூளை சேர்ந்து வரும். இவங்க மேலே ஏற்றி விட்ருக்காங்க. சீட்டுக்கு மேலே போகுது பைப் பார்த்தீங்களா? நான் ஃபேன் எதுவும் தேவையில்லை. அப்படியே இந்த பைப்பு மட்டுமே போதும். அதை கணக்காக நாங்கள் பண்ணி கொடுப்போம். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இங்கே எதுவும் அடிக்காது. இந்த பைப்பு வெளியே வைக்க முடியலன்னா வெளியே இருக்குதுவா சுவர் இப்படி வெளியே இருக்குது. இல்லைன்னா பைப்பு உங்கள் உள்ளே அடி வைக்கலாம். உங்களுக்கு இந்த இடத்த வைக்கலாம். அதே மாதிரி லெஃப்ட் சைடு ரைட் சைடெலாம் வைக்கலாம். இந்த ரைட் சைடில் நம்ம பைப் பண்ணால் வைக்கலாம். அப்போ அந்த விர வைக்கக்கூடிய இடம் வந்துட்டு இந்த பக்கம் வரும். பெரிய வர அப்புறம் சின்ன வர வரும். சரியா? பாருங்க, மட்டை ஒரு கலம்பை இருக்குதுல பார்த்தீங்களா? இது கலம்பை இருக்கும் சைடில் இருக்குது. என்ன வேணாலும் வைக்கலாம். இங்கே வெளியே புகை இழுக்காது, அங்கே உள்ளாலேயே இழுத்துட்டே இருக்கும். சரிங்களா? நம்ம திரும்பி இருந்து பார்த்தா தீ எரியது தெரியாது நமக்கு. என்ன புகையும் இல்லை, ஒன்றும் இல்லை. பார்த்தா அடுப்பு எரியுற மாதிரி நமக்கு தெரியாது. அடுப்பு எரியுது பார்க்கணுன்னா உள்ளே தான் பார்க்கணும். தீ இருக்குதான்னா உள்ளே தான் பார்க்கணும். சரியா? பார்த்தீங்களா? எரிஞ்சிட்டு இருக்கிறது நல்லா எரிஞ்சிட்டு இருக்கு. வீட்டில் அம்மா வந்திருக்காங்க. அவங்ககிட்ட கேட்பாங்க. அவங்க பற்ற வச்சுட்டு இருக்காங்க. எப்படிம்மா இருக்குது? நல்லா இருக்கா?
ஆமா, நல்லா இருக்கு.
எத்தனை வருஷம்? 5 வருஷம் ஆகுது நமக்கு வச்சுட்டு.
ஆமா, 5 வருஷமா பயன்படுத்திட்டு இருக்கு. நல்லா இருக்கு.
சரி சரி. அப்படியே அப்போ தீ பார்க்கணுன்னாலும் உள்ளே தான் பார்க்கணும், வெளியே பார்க்க முடியாது. என்ன அது வெளியே தெரியாது. அவ்வளோ உள்ள என்ன எரிஞ்சிட்டு இருக்கும் பார்த்தீங்களா? சரி சரி, ஓகே, thank you.